எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. 21/11/2025 காலை 6 மணி நீர் மருத்துவ வகுப்பு. சரி, ஆமாம். இப்போ அந்த தொடர்ந்து அந்த தத்துவ விசாரணைகள் பண்ணிட்டு தத்துவ விளக்கங்கள் பண்ணிட்டு இருக்கோம். காலையில் 4:30 மணிக்கு கூட இதை பற்றி பேசணும். அந்த வகுப்பு போயிட்டு இருக்கு, பதிவாயிருக்கு, தேவைப்பட்ட நீங்கள் பார்க்கலாம். சரி, இந்த உணவு பழக்கத்தை நாம் தொடர்ந்து யாரும் இந்த உலகத்தில் யாரும் பேசாதனால தான் நமக்கு இந்த உணவு பழக்கத்தினால் ஏற்பட்ட கொடுமைகள் யாரும் பேசுறதில்லை. நாம தான் பேசுகிறோம் உணவு சாப்பிட்டா என்ன பண்ணுது, அந்த தைரியமாக உணவு சாப்பிட்டா என்ன பண்ணுதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நாம தான் உணவு சாப்பிட்டா என்ன பண்ணுது, அப்போ அந்த கீழ் நோக்கி போகிறப்ப உடம்பு என்ன கெடுதல் பண்ணுது இப்போ நீங்கள் பேசியிருக்கோம். அதை கவனிங்க.
சரிங்க.
ஏன்னா இந்த உணவு சாப்பிட்ற நல்லா இருக்குன்னு பேசுறவங்க வேற, உணவினால் உடம்பு கெட்டு போச்சுன்னு எப்படின்னு பேச மாட்டேன்.
ஆ போச்சுங்க.
அங்கதான் விஷயமே வருது. அது அந்த கொடுமையை நம்ம பேசணும். நான் உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேரவ மாட்டார். அப்ப இந்த உடம்பை கெடுக்கின்ற எந்த விஷயத்தை செய்தாலும் நீங்க உண்மையான ஞானம் என்னன்னு தெரியாது.
சரிங்க.
அதனாலதான் மருத்துவர்கள் அப்புறம் வந்து டாக்டர்னு சொல்லக்கூடியவங்க இந்த உடலை பற்றி ஏற்கனவே பேசியிருக்கோம். உடலை பற்றி உணவை பற்றி பேசுகின்றதெல்லாம் வந்து அது விலங்கு பருவத்துக்கு பொருந்துமே தவிர சுத்தப்படுத்தி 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 முன்னேறிய உடலுக்கு பொருந்தாது. ஏன்னா சுத்தப்படுத்துதல்ங்கிறது மேற்கு நாட்டு கிடையாது, மேற்கு நாட்டுல தத்துவத்திலும் கிடையாது, மேற்கு நாட்டு மதத்திலையும் கிடையாது. இப்ப மேற்கு நாட்டு மதத்தை பத்தி பேச போறோம்.
சரிங்க.
மேற்கு நாட்டு மதத்தை பத்தி நாம் பேச போறோம். முக்கியமான விஷயம். இப்பொழுது மனிதனுக்கு மரணம் இன்றைய இயற்கையானது அல்ல. மெய்ஞான பிரிவு, உண்மை பிரிவு. அதாவது பிரச்சனைகளை சொல்லாதீர்கள், தீர்வுகளை சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. பிரச்சனை அதாவது சிக்கலை சொல்லாதீர்கள், தீர்வு. சிக்கலை சொல்லாதீர்கள் அல்லது சிக்கலை சொன்னால் அதுக்கான தீர்வை கொண்டு வாருங்கள். இதுதான் நமக்கு தேவை. இப்படி சொல்லுகின்ற பொழுது என்னுடைய அதை என்ன சொல்லுவாங்க, இவர்கிட்ட நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க அந்த கடிதத்தின் மூலமாக. அதுக்கு அவர் பதில் சொல்றாரு. பல பொறியாளர்கள் சொல்றாங்க, ஏதோ ஒரு சிக்கல் சொல்லுவாங்க. அந்த சிக்கலுக்கு மீண்டும் மீண்டும் சிக்கலை பத்தி பேசக்கூடாது. இப்போ நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னா அது மலிதா எப்படி கிடைக்கும்? அல்லது இயற்கையில் இருக்குதா? முதல்ல நோயற்ற வாழ்வுன்னு இயற்கையில் ஒண்ணு இருக்கான்னு யாராவது சொல்ல சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
சரி, நோயற்ற வாழ்வு ஒண்ணு இருக்குன்னு சொன்னா அது மலிவா கிடைக்குமான்னு பாருங்க, அதுக்கும் பதில் இல்லை. இப்படியெல்லாம் வரும். நோயற்ற வாழ்வுன்னு அது நிறைய செலவு பண்ணி வாங்குறது இப்படித்தான். இதெல்லாம் அந்த ஆழ் மனதில் இருக்கிற சந்தேகங்கள், ஆழ் மனதில் இருக்கிற படுபயங்கரமான சந்தேகங்கள். ஆழ் மனத்துல இருந்துதான் நம்ம மேல வந்தாங்க. நம்ம வந்து மூணாவது நிலையில் இருக்கிறோம். அப்போ உலகத்தில் பேசப்படுகின்ற அனைத்து விஷயமுமே வந்து ஆழ் மனதில் இருக்கிற பிரச்சனையை தவிர அவங்க ரெண்டாவது நிலைக்கும் மூணாவது நிலைக்கும் வர முடியாதவங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த யோகம்ங்கிறது ஒண்ணு கிடையாது. அவங்களுக்கு யோகம் அப்படிங்கிறது ஒண்ணு கிடையாது. யோகம்னா ரெண்டு, வளர்ச்சியும் யோகமும். யோகம்னா மனம் சேரும், வளர்ச்சின்னா பரிணாமம். இந்த ரெண்டும் சேர்ந்து செய்யற பயிற்சி நம்ம தான் கொண்டு வரோம். ஏன்னா இப்ப பசிக்கு நம்ம மூட்டை கட்ட வைக்கிறோம். முதல்ல அடிப்படை பசி. இந்த பசிங்கிறது ஒரு உணர்வு. அது பல கோடி ஆண்டா இருக்கிற இத்து போன ஒரு ஆழ்மன நிலை. அதுக்கு எந்த மரியாதையும் இல்லை. சரி, இதுக்கான தீர்வு தான் நாம வந்து அந்த நீரை மருந்தாக அருந்தி அதை நிறுத்துறோம். நிறுந்தி நம்ம அகத்தூய்மை செய்கின்ற பொழுது உடம்பு அடுத்த கட்டத்துக்கு போகுது. இதான் அப்ப அடுத்த கட்டத்துக்கு போறப்ப இந்த மரணத்தை முதல் கேள்வியே மரணத்தை பத்தி தான் வரும். முதல் கேள்வி மரணத்தை பத்தி தான் வரும். யாரா இருந்தாலும் மரணத்தை பத்தி கேள்வி ஐயோ அப்படிம்பாங்க. அப்ப பிறந்துடுறான், அது அவனுக்கு தெரியாது. ஆனா இறப்பது என்னன்னு பிறந்துடுறான், ரைட். அதுக்கப்புறம் முடிவை பத்தி யோசிப்பான். இதுதான் அவங்க அந்த முடிவுங்கிறது இயற்கையா இருக்கணுங்கிறத இங்க திருப்பி திருப்பி பேசணும். அதை பத்தி இந்த ஆராய்ச்சி இல்லாதனாலதான் கண்டதை காட்சி போயிடுச்சு. சரி, உண்மையான
ஆனா 90 வயசு ஆனாலும் பயந்துக்கிறாங்க இல்லைங்க. 90 வயசு ஆனாலும் சாகிறதுன்னா பயந்துக்கிறாங்க.
வள்ளுவர் சொல்லுவாரே, அதை ஏன் நீ கண்டு பயப்படுறேன்னு கேட்கிறாரு. அதற்கு ஒழுங்கான வழி தெரியணும். சட்டையை கழட்டி வச்சுட்டு போற மாதிரி தெரியணும். உணவு பழக்கத்தை விட்டுட்டீங்கன்னா சட்டை தானே கழட்டிட்டு போயிடும், கவலையே பட தேவையில்லை. உணவு பழக்கத்தை உணவுங்கிறது உடம்பை கெடுக்கக்கூடிய பழக்கம் தானே. அந்த உணவு பழக்கத்தை விட்டுட்டீங்கன்னா அதுவே கண்டு வெளியே போகும், அது முதிர்ச்சி நிலைக்கு போகும். அது ஆற்றல தான் வாழுது. ஆற்றல் வேற, ஆகாரம் வேற. ஆற்றலுக்கும் ஆகாரத்துக்கும் விவரம் தெரியாம மாட்டிக்கிட்டான். பட்டாம்பூச்சி மாதிரி தான் நம்மளது வந்து வண்ணத்து பூச்சி வாழ்க்கை தான். அந்த அருவருப்பா இருந்து மேல்நிலைக்கு போறதுதான். அது வரிசை வரிசையா வரிசை வரிசையா மாறிட்டே போகுது. சரி, அப்ப இந்த சிக்கலுக்கான தீர்வு அப்படிங்கிற வரும் பொழுது இது வருது இந்த இடத்துல. எத்தனை பக்கம்? 166ஆம் பக்கத்துல கீழே. 166ஆம் பக்கத்துல கீழே. Scientist and engineers are working to create a condition in which the expansion of human society is limited only by space என்பது நீண்டகால கனவு என் புத்தகத்தில். அதாவது நான் மனிதன் வந்து விண்வெளியில் போய் குடியேற வேண்டும் என்கிறது என்ற நீண்ட கால கனவு. அது 57ஆம் பக்கத்துல சொல்லியிருக்கேன்னு சொல்றாரு. அதாவது பிரச்சனை, மனிதனுக்கு இந்த பிரச்சனை வந்தாச்சு, பூமி பத்தி பிரச்சனை வந்தாச்சு, பூமியில கோள் வருது, அது ஒரு நிலநடுக்கம், பூகம், மழை பெய்யுது, விவசாயம் இல்லை. இதுல இருந்து புதிய பார்வை நமக்கு தேவை அப்படிங்கிறது அர்த்தம். புதிய பார்வைக்கு இடம் முடிவில்லாம இடம் கிடக்குது அந்த இடத்துல. அதான் இந்த இயற்கை இந்த ஆற்றலை கொடுக்குது.
இயற்கை இந்த நோயையும் கொடுக்குது, நோயிலிருந்து தீர்வையும் கொடுக்குது, தப்பிச்சு போற அறிவையும் கொடுக்குது, புதியன கண்டுபிடிக்கிற அந்த வாய்ப்பும் கொடுக்குது. அப்ப எல்லாமே நமக்கு வாய்ப்பு. நம்ம தான் கண்டுபிடிச்சுக்கணும். நமக்கான சூழலை நம்ம தான் கண்டுபிடிச்சுக்கணும். நமக்கான கருவிகளை நாம தான் கண்டுபிடிக்கணும். நமக்கான தீர்வு, நமக்கான மின்சாரம், நமக்கான ஆரோக்கியம், நமக்கான பொருள் எல்லாம் நம்மளே செஞ்சுக்கணும். யாரும் நம்ம உதவி வர மாட்டாங்க, உதவி செய்ய மாட்டாங்கன்னு புரிஞ்சுக்கணும். உலக மதங்களை ரெண்டாக பிரிக்கலாம். இந்த மட்டும் பேசி நிறைவு செய்யலாம். ஆமா, கிழக்கு மதங்கள் மேற்கு மதங்கள் ரெண்டு தான் இருக்கும். கிழக்கு நாடு மேற்கு நாடு அவ்வளவுதான் இருக்கும். இவற்றில் இந்த கிழக்கு இது இந்து மதம், ஜெயின மதம், பௌத்த மதம், இதெல்லாம் இந்தியாவில உண்டான அந்த மத பிரிவுகள் பார்த்தீங்களா? இதை பத்தி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவை பரிணாம சித்தாந்தம் மனிதனுடைய மறு பிறவி கொள்கையை நம்புகின்றன. பரிணாம வளர்ச்சி அதை பத்தி பேசுது. ஆனா, மேற்கு நாட்டு மதங்கள் வந்து அங்கதான் தப்பு பண்ணுது. அது நேரடியாக ஆண்டவன் படைச்சான்னு கதை விட்டுட்டு இருக்குது. இங்கேயும் ஆண்டவன் படைச்சான்னு கதை விடுறவங்களாம் இருக்கா பாரு. அதுல இந்த கதையெல்லாம் பேசிட்டே இருந்தா உருப்படாம போயிடுவோம். பரிணாம வளர்ச்சி தான் புரியும். பரிணாம வளர்ச்சி தான் நேரடியாக நமக்கு புரியும். அது வந்து தெய்வ நம்பிக்கைங்கிறது இருக்குதா இல்லையான்னு இன்னுமே தெரியாது. இதுவரை யாரும் உறுதியாக சொன்னதே கிடையாது. அந்த உருவாய் யாரு உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் இப்படியே பாடிட்டே போவாங்களே தவிர என்னன்னு ஒற்றையா சொல்ல முடியாது. அதுதான் ஏன்னா தெரியாது. அதனால இருக்குமோ இல்லையோ, இருக்குது ஆனா இல்லை, அந்த மாதிரி ஒரு படத்துல இருக்குது ஆனா இல்லை, இருக்குதா இல்லை, இருக்குது ஆனா இல்லை, இருக்கிற மாதிரி இல்ல, ஏதோ ஒரு மயக்க நிலைன்னு சொல்லுவாங்க. மயக்க நிலை ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நீ அதை வந்து உணரவே முடியாது. அதையே அது என்ன, அது ஒண்ணு இருக்குதான்னு உணர முடியாது. இல்லை, ஏன்னா நீ வந்து அந்த நினப்புல நமக்கு வந்து அடுத்தடுத்த நிலைக்கு போறப்ப அந்த அந்த முடிவை பத்தி ஒண்ணுமே தெரியாது. அது அதனால இருக்குதா இல்லைன்னே தெரியாது. அதனால அதை விட்டுட்டு போயிடுறது நல்லதுதான். அதாவது இவை கிறிஸ்தவ முகமதிய மதங்களாகும். அது மேற்கு நாட்டு மதங்கள் போச்சுடா. என்னமோ பண்ணுது. ம். அதுக்குள்ளே ஏதோ பண்ணுது. சரி, மேற்கு நாட்டு மதங்கள் நமக்கு என்னன்னு தெரியும். ரெண்டு மதம் தான் இந்த கிறிஸ்தவம் முகமதியம் இதெல்லாம் வந்து மேற்கு நாட்டு மதங்கள். இவை பரிணாம சித்தாந்தத்திலும் மனிதனுடைய மறுபிறவு நம்பிக்கை அற்றவை. ஒரே அடி, அவ்வளவுதான். வேற முன்னேறவே முடியாது அவங்க, அவ்வளவுதான். அதெல்லாம் ரொம்ப கொடூரமான சிந்தனை உடையவங்க. இந்த கீழ்நிலையிலே இன்னும் உட்காந்துருப்பாங்க. அவங்க ரெண்டாவது நிலை மூணாவது நிலை அவங்களுக்கு கிடையாது. மனம் என்ன இதெல்லாம் அது எதுவும் கிடையாது. அவங்களோட கொள்கை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு அவங்க உயிரை கொன்னு சாப்பிட்ற கொள்கையுடையது. அது அவங்க தேரவே முடியாது. சரி, ஏன்னா இங்க ஏன் அப்படின்னா அந்த அந்த கொடிய விஷம் வந்து உள்ள போய் தங்கி ரத்தத்தினுடைய அடர்த்தியை மாத்திரும்.
சரி.
ரத்தம் வந்து அந்த தூய நிலைக்கே வராது. அந்த பிஹெச் லெவல் அந்த பண்பு நிலைக்கு வராது. நைட்ரஜன் ஆக்சைடு உடம்புல இருக்காது. நைட்ரஜன் பிளஸ் ஆக்சிஜன் நைட்ரிக் ஆக்சைடுங்கிற இதே இருக்காது. இறைச்சி போட்டே இருந்ததுன்னா கார்பனும் அதிகமாக போயிடும், ஆசிட் அதிகமாக போயிடும், ஆளை முடிச்சிடும். போதையில் கொண்டு போய் வச்சு மூளைக்கு மழுங்கடிச்சிடும். மூளை மொத்தமாக மழுங்கடிச்சிடும். ரத்தம் அப்பவே கெட்டு போயிடும். ரத்தம் அழுகி கெட்டு நாறி போய் சாக்கடையே ஓடிட்டே இருக்கு. அது கழிவறையா ஓடிட்டு தான் இருக்கும். இது ஆண்கள், அது ஆண்களுக்கு எப்படின்னா பெண்களுக்கு எக்ஸ்ட்ரா வேற கருப்பு போய் இருக்குது, அதுல போய் நிறைய சேர்ந்துக்கும். அவ்வளவுதான். ரொம்ப மோசமானது. முடிச்சு முடிச்சா போய் சேர்ந்துருச்சுன்னா அவ்வளவுதான். இன்னைக்கு பாரு எல்லா பெண்களும் கர்ப்பப்பையில பிரச்சனை இல்லாத பெண்களே கிடையாது. அந்த அளவுக்கு மோசமா போச்சு. இதெல்லாம் கர்ப்பப்பை பிரச்சனை கிடையாது. இப்ப என்ன பார்த்தீங்கன்னா யாரை பார்த்தாலும் கர்ப்பப்பை பிரச்சனை தான்.
ஆமாங்க.
பப்பா கொடுமை. அது என்னது அங்க அது ஒரு பைய கொடுமை இது. பப்பா என்னென்ன நோயோ ஒன்றும் சொல்ல முடியறதில்ல. மறு ஒண்ணு
<laughs> வித விதமா சாப்பிடுறாங்க, அனுபவிக்கிறாங்க, துன்பத்தை அனுபவிக்கிறாங்க.
துன்பத்தை எல்லையற்று அனுபவிக்கிறாங்க.
வித விதமா சாப்பிடுறாங்க.
பொத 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 பொதன்னு பார்த்தா உருட்டி வச்ச வெண்ணெய் மாதிரி தான் இருக்கிறாங்க எல்லாருமே. எதற்கும் ஆகாது, எல்லாம் மேக்கப்லேயே ஓடிட்டு இருக்குது. ஆண்களும் பெண்கள், ஆண்களையும் வெள்ளையும் சொல்லியும் போட்டுக்கிறான். அவங்க பட்டுப்புடவை, அவங்க பட்டு புடவை, ஆண்கள் வெள்ளை சொல்ல. என்ன இருக்குது உள்ள, என்ன இருக்குது? அதை தான் சொல்லுவாங்க, வெள்ளையும் சொல்லியும் இருக்கிறவன் ஆரோக்கியவான் கிடையாது. அதான் வெள்ளையும் சொல்லியுமே இருந்தது அது மேக்கப்னு அழகா சொல்றாங்க இல்லையா? அது தெரியுது. ஆனா அப்படித்தான் இருக்கணுங்கிற மாதிரி அந்த கீழ்நிலை எண்ணம் அது அப்படித்தான் இருக்கும். நம்ம மேல்நிலைக்கு போயிடலாம். சரி. அப்ப இந்த முனைவர் பட்டம் பெற்ற ஆங்கிலேய இருவர் வைத்தியர்கள் லைஃப் ஆஃப்டர் லைஃப் என்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறார்கள். இப்புத்தகம் சில வருடங்களுக்கு முன்பல்லாத வெளிநாட்டு சில மருத்துவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இறப்பு நிலையில் இருக்கிறான் பாருங்க, சாக போற நிலையில இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அவன் அந்த இறப்பு நிலைக்கு போய் திரும்பி வந்தவங்களாம் இருக்கா.
சரிங்க.
அதாவது உணர்வு நிலையில போய் கடுமையான விபத்துல பாதிக்கப்பட்டவங்க பார்த்தா அந்த உணர்வற்ற நிலையில இருப்பாங்க. கடுமையான அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது மட்டும்தான் இருக்கு, எந்த உணர்வுமே இருக்காது. உயிர் மட்டும் ஓடிட்டு இருக்கும். ஆனா உலகத்தோட எந்த தொடர்பும் இருக்காது. அந்த கோமா ஸ்டேஜ்னு சொல்ற மாதிரி தான்.
சரி.
அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்கள பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிட்டு வந்த திடீர்னு அவங்க நல்லாயிருவாங்க. ஏதோ ஒரு வகைத்துல நல்லாகிறப்போ அவங்க பேட்டி காண்றப்ப சொல்றாங்க, நாங்க வேறொரு உலகத்துல இருந்தோம், அது நல்லா இருந்தது, திருப்பி நாங்க இந்த பூமிக்கு வந்தது மாதிரி, நான் பூமிக்கு வந்தோம், வந்து பார்த்தா கஷ்டமா இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு சொல்றாங்க.
சரி.
அது என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, எங்கேயே இந்த உயிர் கூட்டிட்டு போகுது, உயிர் அமைதியா வச்சுக்குது. திருப்பி அந்த நோய் நல்லா இருக்கிறப்ப இங்க விடிச்சு பார்த்தோம்னா, ஐயோ ரொம்ப கஷ்டமான இடத்துக்கு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது இது வந்து மருத்துவர்கள் அதை பதிவு பண்றாங்க, இந்த மாதிரி ஒண்ணு இருக்கு அப்படின்னு. அப்ப என்னமோ ஒண்ணு இருக்கு அந்த இடத்துல, அமைதியான உலகம் ஒண்ணு இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அது என்ன சொல்றாங்கன்னா, அந்த லைஃப் ஆஃப்டர் டெத்துன்னு, லைஃப் ஆஃப்டர் லைஃப், அதாவது மரணத்துக்கு பின்னால் இன்னொரு வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி.
இது வந்து நேரடியாக இது அறிவியலா பேச முடியாது. நம்மள பைத்தியக்காரன்னு சொல்லிடுவாங்க. என்னடா செத்து போனதுக்கு உயிரோட இருக்கிறதுக்கு பதில் சொல்லல, இது பயங்கரமான குழப்பம் இது.
ஆமாங்க.
ஏன்னா இது பரிணாம அறிவியல். இது வந்து உயிர் என்ன மாறும், எப்படி போகும், யாருக்குமே தெரியாது. இப்படி இருக்கலாம்னு சொல்லாமே தவிர இது வந்து ஏன்னா இது தனிப்பட்ட முடிவு. இது தனிப்பட்ட ஒவ்வொரு உயிருமே தனித்தன்மையுடையது, தனித்தனி கற்பனையுடையது, தனித்தனி தன்மையுடையது. அதான் இங்க ஒரு பெரிய சிக்கல். இதை வந்து பேச முடியாது. அதனால உணர்தல்ல வந்து சாத்தியம்தான். அதனாலதான் யோகிகள் அப்படி தப்பிச்சு போயிருக்காங்க. அப்ப இது வந்து ஒவ்வொருத்தருக்குமான தனி ஒரு வழி, இப்படித்தான் போயாகணும். அதனால அவ்வளோ நுட்பமானது இது. அது என்ன டைமென்ஷன், என்ன என்ன டைமென்ஷன், என்ன முகங்கள் எப்படி இருக்கும், ஆனா இப்படித்தான் இருக்கும் ஓரளவுக்கு. அதுதான் அவங்க சொல்றாங்க. இந்த இறந்து விட்ட இறப்பு நிலையில் இருக்கிற அந்த மாதிரி எல்லாம் ஆராய்ச்சி பண்றாங்க நிறைய. இந்த பிணத்தை ஆராய்ச்சி பண்றது, கடுமையான அடிபட்டு ஆராய்ச்சி பண்றது, மூளை அடிபட்டு போய் கடைசியில் எந்திரிக்கவே முடியாதுங்கிற அவனை ஆராய்ச்சி பண்றது, இப்படியே நிறைய குறிப்புகள் அதோட ஒத்து பார்த்தா அந்த உணர்வற்ற நிலையில் இருக்கிறப்ப எங்கேயோ போய் திரும்பி வர்றாங்க. அதெல்லாம் நீங்க அந்த படமே இருக்கு, நீங்க பார்க்கலாம். Life after life. சரி, லைஃப் ஆஃப்டர் லைஃப் என்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறார் அவர். ரேமாண்டின் பேரு. இப்புத்தகம் சில வருடங்களுக்கு முன்னால் உலகளவில் சிறந்த பத்திரிகையான ரீடர் டைஜஸ்ட்ங்கிற உலக புகழ்பெற்ற ஒரு பதிப்பு. அதில் அந்த புத்தகத்தை பற்றி எழுதியிருக்கிறார்கள். இப்புத்தகம் சில வருடங்களுக்கு முன் உலக அளவில் சிறந்த பத்திரிகையான ரீடர் டைஜஸ்டில் சுருக்கமாக அப்ரிஜிட் எடிஷன் வெளியிடப்பட்டது. மேற்படி புத்தகத்தில் இறந்து சில மணி நேரங்களுக்கு பின் திரும்பவும் உயிர் பெற்ற சுமார் 400 மனிதர்கள். இங்கதான் இறந்துனா என்ன இடத்துலன்னா அந்த உணர்வற்ற நிலையில் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இறந்துட்டானா அழுகி போச்சு, அழுகி போன உடம்புல திரும்பி வர முடியாது. இங்க அந்த விபத்து ஏற்பட்ட நிலையில என்னமோ நடந்திருக்கு, அதுதான். ஆக இது ரொம்ப ஆழமா பார்க்கணும். புத்தகத்தில் இறந்து சில மணி நேரங்களுக்கு பிறகு, அதாவது மூச்சு நின்று போய் திருப்பி வந்திருக்குமா அப்படிங்கறத அர்த்தம். மூச்சு நின்று இருக்கும், அப்படியே டேட்டு அப்படியே கண்ணெல்லாம் சொருகி இருக்கும். திடீர்னு எங்கேயாவது மூச்சு இருந்து வந்ததுன்னா அப்படியே சில நடந்திருக்குது. அப்படி சொல்லும் பொழுது நம்ம எங்கேயோ போயிட்டு திரும்பி வந்தேன்னு சொல்றாங்க. ஆச்சரியமா தான் இருக்கு. ஆனா அதனால இவங்க சுவாசத்தை நிறுத்த சொல்றாங்க. இவங்க சித்தர்கள் என்ன பண்றாங்கன்னா சுவாசத்தை நிறுத்தி நிறுத்தி பழக சொல்றாங்க. நிறுத்தி நிறுத்தி பழகி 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 சுவாசத்தை உள்ளேயே நிறுத்திட்டு வெளியே போயிடுறது. அந்த மாதிரி போக மாட்டேன். அப்படி போறப்ப அந்த இயற்கையில போய் கலந்துருவானான்னு தெரியுது. இப்ப இந்த இறப்பு நிலையில ஏதோ ஒரு அடிபட்டு மூச்சு நின்று போய் அந்த 10 செகண்ட் 1 செகண்ட் அல்லது 5 நிமிஷம் கழிச்சு திடீர்னு அந்த அந்த ஒரு நிமிஷம் கிடைச்சாலுமே அந்த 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 இன்ப நிலைக்கு போயிருது அது.
அது ம். சரி.
அப்படி போயிட்டு வருதுன்னு மருத்துவர்கள் எழுதுறாங்க. அவங்கள பேட்டி கண்டாங்க, என்னப்பா ஆச்சு, என்ன மூச்சு வந்துருச்சா? ஆமா, இப்படி ஏன் மூச்சு வந்துருச்சு, ரைட், எங்க இருந்த? இந்த மாதிரி அந்த ஒரு நிமிடம் இருந்தாலும் அந்த அந்த உச்ச நிலைக்கு போயிட்டு வந்துருது அப்படிங்கிறாங்க. அப்படின்னா சித்தர்கள் அது
விடுதலை. விடுதலைங்க. இந்த அகப்போர்ல இருந்து விடுதலைங்க உயிருக்கு.
ஆமா, ஆமா. இதை அவங்க எழுதுறாங்க. லைஃப் ஆஃப்டர் லைஃப்ங்கிற பார்த்து 400 பேர்த்த ஆராய்ச்சி பண்ணி எழுதுறாங்க. அது உலக புகழ்பெற்ற ரீடர் டைஜஸ்ட்ங்கிற அந்த பத்திரிகையில வெளிவந்தது. அது வெங்கடேசன் குறிப்பிடுகிறார். அப்படின்னா இந்த மூச்சு நின்னதுக்கு அப்புறம் ஏதோ ஒன்று நடக்குது அங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அதுக்கு தான் இவங்க மூச்சு நிறுத்து மூச்சு நிறுத்துன்னு. இப்ப திருமூலர் என்ன சொல்றாரு, மூச்சு நிறுத்தி பட. அப்ப இது வந்து உணர்வு நிலையிலேயே மூச்சு நிறுத்துறது எப்படி? இது பயங்கரமான வேலை. அப்ப ஆரோக்கிய நிலையில் மூச்சு ஆரோக்கிய நிலை, இதுதான் அமைதி.
இதுதான் அமைதிங்க. இதுதான் அமைதிங்க.
அப்போ வேணும்னா உடம்பை வச்சுக்கலாம், வேணும்னு உயிரை கொண்டு போகலாம், வேணும்னு உயிர் உள்ள கொண்டு வரலாங்கிற ரெட்டை நிலைக்கு நம்ம வந்துடுறோம்.
ஆமாங்க.
அது செத்து போய் முடிவு போயிருது, அதை திருப்பி அவன் தப்பிக்க முடியும். இது அப்படி இல்லை, உணரும் நிலையில் மூச்சை நிறுத்த சொல்றதா இது பெரிய விஷயம். அப்ப இது வந்து எப்படின்னா, இதுதான் வந்து செத்தும் சாகாம இருக்கிற நிலை. அந்த ரெட்டை நிலையில வச்சிடுறது, அதை நியூட்ரலா வச்சுக்கிறது. உயிரோடு இருக்காங்கன்னா தெரியல, செத்து போயிட்டாங்கன்னா தெரியல, ஆரோக்கியமா இருக்குதா தெரியல, ஆரோக்கியம் இருக்குதா தெரியல, அந்த மாதிரி எதுவுமே கண்டுபிடிக்காத நிலைக்கு அதாவது விஞ்ஞானத்துக்கு அப்பாற்பட்டு போய், சாதாரண விஞ்ஞானத்திலிருந்து அப்பாற்பட்டு போகக்கூடிய நிகழ்ச்சி தான் இது. சரி, இதை நிறைவு செஞ்சுக்கலாம். இது டாக்டர்கள் இது சில மணி நேரம் பின் திரும்பிய பிறகு உயிர் பெற்று சுமார் 400 மனிதர்களின் அனுபவங்களை பற்றி அந்த தொகுப்பு அந்த டாக்டர்களால் விசாரிக்கப்பட்டு எழுதப்பட்டு உள்ளது. அந்த 400 பற்றி விசாரிச்சு இதான் எழுதியிருக்காங்க. பரிணாம சித்தாந்தத்தை விஞ்ஞானம் நம்புகிறது. பரிணாம சித்தாந்தத்தை விஞ்ஞானம் நம்புகிறது. இது இன்னொரு பரிணாமத்துக்கு இது போகுது. அடுத்த பரிணாமம் டைமென்ஷன் சொல்றோம் இல்லையா, இன்னொரு பரிணாமம்.
சரி.
பரிணாம சித்தாந்தத்தை விஞ்ஞானம் நம்புகிறது. மத கோட்பாடுகளில் பிரம்மசூத்திரத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. அதாவது மத கோட்பாடுகள் பிரம்மசூத்திரத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. அத்வைத சித்தாந்தம் மனிதனே தெய்வம். இதுல வந்து அத்வைத சித்தாந்தம் அத்வைதமா ஒண்ணுன்னு அர்த்தம். அது என்ன, மனிதனும் இயற்கையும் ஒண்ணு, கடவுளும் மனிதனும் ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி, எல்லாம் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. அது மனிதனே தெய்வம் உயர்ந்தது என்று நான் எழுதுகிறேன். அதற்கு ஆதாரங்கள் பல உள்ளன. மரணமெல்லாம் பெருவாழ்வு கண்டீர். அடுத்தது மரணமில்லா பெருவாழ்வு கண்டீர் வாழ்ந்திடலாம் பொய்புரையேன் பொய்புரையேன் புகழ்ந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தரும் இதுவே அப்படி. அப்ப இவர் கூட மூச்சு நிறுத்தி பழகிருக்கலாம்.
ம்.
மூச்சு நிறுத்திட்டு ஏதோ ஒரு நடந்து இயற்கையோட கலந்துருக்கலாம். அப்போ மரணமில்லாத நிலைக்கு அது போகுது. அப்படி அவர் எழுதியிருக்காரு. இதுக்கு உதாரணம் மரணமில்லா பெருவாழ்வு கண்டீர், மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர் புனைந்துரையேன். நான் கற்பனையெல்லாம் ஒன்றும் சொல்லல.
பொய் புகழேன், இந்த பொய் சொல்றவர்கள் நம்மகிட்ட கிடையாது. சத்தியம் சொல்லுகின்றேன். உண்மையான சபையில் புகுகின்ற நேரம்ங்கிறாரு. அப்ப அதுவா கூட இருக்கலாம். பொற்சபையில் சிற்சபையில், பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே. ஆனா அதுக்கு உணவு பழக்கத்திலிருந்து விடுதலை அடைந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். உணவு பழக்கத்திலிருந்து விடுதலை அடையல அப்படின்னா நாம் சராசரி நிலை வேறு. உணவு பழக்கம்னு வந்துட்டா ரத்தம் கெட்டு போயிரு, சுவாசம் கெட்டு போயிரு, எல்லாம் நின்று போயிரு, எல்லாம் உற்பத்தி ஆயிரும், எல்லாமே மீண்டுமே நான் பன்னிக்குட்டி வாழ்க்கை கீழே போயிடுறேன். நீ இப்ப ஒரு அரை மணி நேரம் கூட நீ உட்கார முடியலன்னா, அரை மணி நேரம் அந்த ஒரு மணி நேரம் இதெல்லாம் பயன்படாது. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நீங்க பயிற்சி பண்ணணும்னா இந்த ஒரு மணி நேரமாவது மலஜலம் கழியாம இருக்கணும். என்னது?
ஆமாங்க, ஆமாங்க. அந்த அவஸ்தை இல்லாம இருக்கணுமில்லங்க.
ஆமா, அந்த அவஸ்தையை இருந்துட்டு இருந்தேன்னா திருப்பி எங்க வந்துருது? அப்ப இதை சுத்தம், இதை புரிஞ்சுக்க, அந்த நிலைக்கு போறதுக்கு இதை நீங்க பண்ணுனா தான் முடியும். இது வேற வழியே கிடையாது.
ஆமாங்க, ஆமாங்க.
இது ஒரே வழிதான், இப்படிதான் போயாகணும். நேர்வழி, நேர்வழியில தான் போயாகணும். அது வேணா ஓய்வு எடுத்துக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி வகுப்புல சொல்லியிருக்கேன், ஓய்வு எடுத்துக்கலாம், நின்னுக்கலாம், ஓய்வு எடுத்துக்கலாம், நின்னுக்கலாம். திரும்பி பின்னாடி வர முடியாது. வந்ததுன்னா அவஸ்தை பயங்கரமாகும்.
அதுதானுங்க. ம்.
அது சந்திக்க நீ மறுபடியும் உணவு வாழ்க்கைக்கு போனீங்கன்னா அடிதான், அடி அடி. ஒண்ணு கொல்ற விட்டா கொல்றதை தவிர வேற வழியே இல்லை. கொல்றதை தவிர
ஆமாங்க. வழியே இல்லைங்க.
சாவுதானே அப்புறம். ஆமா, வேற வழியே இல்லை.
ஆமாங்க, ஆமாங்க.
அது என்ன, அதனாலதான் செத்துட்டு இருக்கோம். கண்முன்னா சாவரல, உணவு தின்னு தானே செத்துட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க.
அதுல என்ன சந்தேகமே கிடையாது. அந்த புரிதல் நமக்கு தைரியமா வரணும். அதாவது உணவு பழக்கத்தினால் ரத்தம் கெட்டு போய் விடுகிறது, உணவு பழக்கத்தினால் மரணம் வருகிறது அப்படிங்கிறது உண்மை. சரி, ஆதி நூல்களில் மனித வாழ்க்கை பருவங்களை நான்காக பிரிக்கப்படுகின்றன. அது பிரம்மச்சரியம், இதோட நிறைவு செய்யறோம். பிரம்மச்சரியம், மானப்பருவம். பிரம்மச்சரியம் வேற ஒன்றும் இல்லைங்க, குழந்தை பருவம், மானப்பருவம், மாணவ பருவம். மாணவன்னா படிக்கிற பருவம்.
சரி.
ரெண்டாவது கிரகஸ்தம், அது குடும்ப வாழ்க்கை. மூணாவது வானப்பிரஸ்தம், தனிமையான உள் சுத்தத்தில் ஈடுபடுது. இப்ப நாம வந்து மூணாவது நிலை, தனிமையான உள் சுத்தத்தில், மூணாவது நிலை.
3வது நாள்.
இப்ப நம்ம தனிமையான உட்சுத்தத்தில், அது உள் தூய்மையில் ஈடுபடுகின்ற பயிற்சி. நாலாவது யோக நிலையில் முதிர்ச்சி அடைந்த பருவம். இதை பத்தி அடுத்த வகுப்புல பேசுவோம். சரியா? நன்றி.